எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் படைப்பில் மனிதன் தான் புத்திசாலியா? நம்ம பொதுவாக எப்படி சொல்கிறோம், மனிதனுக்கு வந்து ஆறாம் அறிவு இருக்குது, பாக்கி எல்லா ஜீவராசிக்கும் அதோட கம்மியாக தான் இருக்குது, ஸோ மனிதன் தான் அதிபுத்திசாலி அப்படிலாம் சொல்கிறோம். ஆனால் சில மிருகங்களோட ஆக்டிவிட்டிலாம் பார்க்கும்போது மனிதனுக்கு கூட இந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லையே அப்படின்னு சிந்திக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், எனக்கு ஒரு சகோதரி அனுப்பிச்சிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து எறும்புகளை பற்றி பேசுது. நம்ம எறும்புகளை பற்றி நம்ம படிச்சிருப்போம். அது சிறு சிறு தானியங்களெல்லாம் எடுத்துன்னு போய் அது பாதுகாப்பாக எடுத்து வைக்கும். மழை காலத்தில் அது வேற எங்கேயும் போய் எடுக்க முடியாது இல்லையா, அப்போ அதை எடுத்து சாப்பிட்லான்றதுக்காக சில விதைகளெல்லாம் எடுத்துன்னு போகுமா. சயின்டிஸ்ட் வந்து இந்த எறும்புகளை பயங்கரமாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அந்த விதைகளெல்லாம் கொண்டு போய் வைக்கும்ல, பரவாயில்ல, எறும்பே வந்து தரையில தான் இருக்குது, மண்ணில் தான் இருக்குது. அந்த விதையை கொண்டு போய் ஒளிச்சு வச்சா அந்த விதை என்ன ஆகும், இயற்கையாக மண்ணோட மண்ணாயிடுச்சுன்னா உடனே அது மரமா செடியா என்ன வரணுமோ வந்துடும், கரெக்டா? ஆனால் இதை எடுத்துன்னு போய் வைக்கிறது வந்து தான் சாப்பிட்றதுக்காக வைக்கிறது. அப்படி வைக்கும்போது அது முளைச்சி வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ எறும்புகள் என்ன பண்ணுமா, அந்த விதையை ரெண்டாக உடைச்சிடுமா, ஓகேவா? அப்போது இந்த சயின்டிஸ்ட் செக் பண்ணுறாங்க. அப்போ ஒரு விதை விதையாக இருக்கும்போது முளைச்சி வந்துடும், அப்போ இதை ரெண்டாக உடைச்சிடுது அது. அப்புறம் பாதுகாப்பாக வச்சா என்ன ஆகும்னா அது முளைச்சி வராது. அப்போ இந்த பிரில்லியன்ஸு இந்த எறும்புகளுக்கு யார் கொடுத்தா? இந்த புத்திசாலித்தனம் எறும்புகளுக்கு யார் கொடுத்தா? விதையா வச்சா முளைச்சிரும், உடைச்சா உடையாது, ஐ மீன் அது வளர்ந்து வராது. இந்த புத்திசாலித்தனம் இயற்கை எப்படி கொடுத்தது அதுக்கு? யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல. அடுத்தது இந்த கொரியாண்டர் இருக்குல்ல, கொத்தமல்லின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தமிழ்ல தனியான்னு சொல்றோம்ல, அந்த இது இருக்கு இல்லையா, அதை மட்டும் இது சேர்த்து வைக்குதுன்னா எறும்புகள் என்ன பண்ணுமா, நாலா உடைச்சிடுமா. இது ஏன் நாலா உடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டா உடைச்சா கூட சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, எஸ்பெஷலி கொத்தமல்லி மட்டும் வளர்ந்து வந்துருமா, ஆனா நாலா உடைச்சா வராதான். இந்த அறிவு யாரு கொடுத்தா? சில இதை ரெண்டா உடைச்சா போதும், சில இதை நாலா உடைக்கணும். இந்த பிரில்லியன்ஸ்லாம் அதுக்கு யார் கற்று கற்றுக் கொடுத்தா? மனிதனுக்கே அதுக்கிட்ட தான் கற்றுக்கணும் பொழுது. ஒரு விதை விதையா வச்சா தண்ணி நிலத்துல போட்டால் வளர்ந்துரும், அது ரெண்டா உடைச்சா வளராது. இது மனுஷனே இந்த மாதிரி மிருக ஜீவராசி கிட்ட தான் கற்றுக்கணும் பொழுது இல்லையா? ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ மனிதர்கள் என்ன நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறோம் நமக்கு எல்லாம் தெரியும். அப்போ ஒரு ஒரு ஜீவராசியை நம்ம பின்னாடி போய் சர்ச் பண்ணி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பூனை நாய் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூகம்பம் வர்றது அதுக்கு முன்னாடியே தெரியும்ன்றாங்க. இப்போ அதுக்கு ஒரு தனி சக்தி இருக்கு. நமக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லை பாருங்களேன். பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து என்ன நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி உங்கள் புத்தியோட லைன் கிளியராக இருந்ததுன்னா விநாச காலத்தில் நான் உங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுப்பேன், இந்த இடத்துல நிற்காதீங்க, அந்த இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னா நான் உடனே அந்த இடத்துல கிளம்பி போயிடுவோம். இது எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புத்தியின் லைன் கிளியராக இருக்கும்போது தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம புத்தியின் லைன் ரொம்ப கிளியராக இருக்கும். சின்ன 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 மைன்யூட்டஸ்ட் டீட்டெயில்ஸ் வரைக்கும் நம்ம வந்து கிரகிச்சிக்க முடியும். அதே பெருசாகும் போது அந்த சக்தியெல்லாம் இழந்துடுறோம். அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். என் குழந்தைங்க அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டில் தான் வளர்ந்தாங்க. அதாவது ஒரு நாலரை வயசு வரைக்கும் அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. நான் வந்து சனிக்கிழமை தான் அவங்கள பார்க்கவே போவேன். சனிக்கிழமை ஈவினிங் போவேன், சண்டே ஈவினிங் கூட்டி நான் வந்துடுவேன். அவங்க அங்கே தான் இருப்பாங்க. நான் வந்து அந்த டைமில் சில டைம் கார் இருந்தபோது காரில் போயிருக்கேன், பைக் இருக்கும்போது பைக்கில் போயிருக்கேன். நான் காரில் வந்தாலும் சரி பைக்கில் வந்தாலும் சரி, பசங்க வீட்டுக்குள்ளே விளையாடிட்டு இருக்க பசங்க, நான் அந்த டைம் வரல சனிக்கிழமை, அந்த டைம் வரும்போது என் கார் வந்தாலும் சரி டூ வீலர் வந்தாலும் சரி கரெக்டாக கேட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த ரோட்டில் எத்தனையோ பைக்கு போகுது, எத்தனையோ கார் போகுது. கரெக்டாக நம்ம கார் வரும்போது நம்ம பைக் வரும்போது மட்டும் அப்பா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு குழந்தைங்க ரெண்டு பேரும் திப்பு திப்புன்னு வெளியே வருவாங்க. அவனுக்கு எப்படி தெரியுது? அது நம்ம எப்படி அந்த கீர் மாத்துறோம், இல்லை கிளச் அமுக்கிறோம், ஸ்பீடோமீட்டர் அமுக்கிறோம், இதெல்லாம் வந்து அந்த ஒரு நம்ம ஒரு ஸ்டைலாக ஓட்டுறோம்ல, அந்த ஸ்டைலை கவனிக்கிற அளவுக்கு குழந்தைங்களுக்கு புத்திசாலித்தனம். இந்த என் குழந்தைங்களும் இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்குது அந்த வயசுல. ஆனால் இப்போ நான் அதே மாதிரி காரு பைக்லலாம் வந்தால் பசங்க கண்டுபிடிக்கிறதே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. இதே எங்கள் கேரளாவில் நாங்கள் இருக்கிறது வந்து ஃபுல்லாக மலை பிரதேசம் தான். நாங்கள் வந்து குளிக்கிறதுக்காக அந்த நதி ஓடை இருக்குல்ல, அங்கே போவோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை தெரியும். மலைக்கு அந்த பக்கத்துலேருந்து பஸ் லாரிலாம் வரும் இல்லையா? அப்போ எங்கள் தம்பிங்க, அதாவது பெரியப்பா பசங்க, நான் சொல்கிறதெல்லாம் சின்ன வயசில் ஒரு பத்து வயசுக்குள்ளே இருக்கும்போது, அப்போ பெரியப்பா பையன் சொல்லுவான், முன்னாடி ஒரு லாரி பின்னாடி ஒரு பஸ் வருதுன்னுவான். நமக்கு இங்கேருந்து பார்த்தா ஒன்றும் தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வரும். இது எப்படா நீ சொல்கிறான்னா, அது எனக்கு பழகிடுச்சு அப்படின்னுவான். ஒரு பைக் வருது பாருன்னுவான், பைக் வரும். அது பைக் வருதுன்னு இவன் சொல்லும்போது நமக்கும் சவுண்டு கேட்கவே இல்லை, ஆனால் அவனுக்கு கேட்டிருக்கு. கார் வருது, இந்த பர்டிகுலர் பஸ் வருது. அங்கெல்லாம் இங்கே வந்து பஸ்ஸுக்கெல்லாம் நம்பர், சென்னையிலலாம் அங்கெல்லாம் பஸ்ஸுக்கு பேர் இருக்கும். அங்கே வந்து கவர்மெண்ட் பஸ்ஸுன்றது ஸ்டேட் பஸ்ஸுன்னு ஒரு பஸ் இருக்கும், பாக்கி எல்லாம் ப்ரைவேட் பஸ் தான். ப்ரைவேட் பஸ்ஸுக்கு வந்து அந்தந்த ஓனர் வச்சிருக்க பேர் தான். பரத் அப்படின்னு ஒரு வண்டி இருக்குது, மெஹபூபான் அப்படி ஒரு வண்டி இருக்குது. அப்படி ஒரு ஒரு வண்டிக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த வண்டி இந்த வண்டி தான் வண்டி தான் வருதுன்னு கூட சொல்லுவான். அது ஏன்னா அந்த டைமுக்கு அந்த பஸ் வருதுன்றது அவனுக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறான். ஆனால் அந்த பஸ் டிரைவர் ஓட்டுற விதத்தை வச்சு சொல்லுவான் இந்த பஸ் தான் வந்துட்டு இருக்குன்னு கூட சொல்லுவான். இப்போ அந்த வயசுக்கு வந்து ஹியூமன் பிரெயினுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இருக்குது கண்டுபிடிக்கிறதுக்கு.
ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது, இப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, கடலில் வாழக்கூடிய இல்லை நதியில் வாழக்கூடிய ஜீவராசிகள் இருக்குல்ல, மீன்கள்லாம் இருக்குல்ல, அதுவும் வாழறதுக்கு ஆக்சிஜன் தேவை இல்லையா? அது என்ன பண்ணுமா, ஆல்மோஸ்ட் மேலே வருமா, வந்து ஆக்சிஜன்லாம் எடுத்துக்குமா, திருப்பி கீழே போகுமா, திருப்பி மேலே வருமா, திருப்பி ஆக்சிஜன் எடுத்துக்குமா, திருப்பி கீழே போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படிலாம் நான் படிச்சிருக்கேன். இப்போ கடல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ பசிபிக் ஓஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமானது, கிலோமீட்டர் கணக்காக ஆழமாக இருக்குது. அப்போ கடலுக்கு அடியில் இருக்கிற ஒரு ஜீவராசி, ஒரு மீனோ மீன் தான் இருக்கு இல்லையா, அதுக்கு காற்று வாங்கணும்னா இத்தனை கிலோமீட்டர் தாண்டி மேலே வந்து காற்று ஆக்சிஜன் வாங்கிட்டு திருப்பியும் கீழேயும் போயிட்டு திருப்பி இந்த மாதிரி கிலோமீட்டர் கணக்காக கிலோமீட்டர் கணக்காக வந்து வந்து போக முடியுமா? அப்போது ஒரு வாட்டி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மேலே அந்த ஆக்சிஜன் எடுத்துச்சு வச்சுக்கலாம், அது கீழே போனால் எவ்வளோ மணி நேரத்துக்கு அந்த ஆக்சிஜன் தாங்கும் அதுக்கு? எனக்கு இந்த கேள்வியெல்லாம் இருந்தது. இப்போ இப்படியே வந்து வந்து போகுமா, அப்போ கீழே ஆக்சிஜன் கிடைக்காதா? இப்போ என்ன சொல்கிறாங்க, மேலேருந்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 மீட்டர் ரெண்டு மீட்டர் அளவுக்கு தான் ஆக்சிஜன் வந்து தண்ணியில் டிஃப்யூஸ் ஆகும், அது கிடைக்கும், அது கீழெலாம் போகாது அப்படிலாம் நிறைய படித்தேன் நான். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, கடலுக்கு அடியில் சில பாறைகள் என்ன பண்ணுதான், அதுக்குள்ளே தண்ணி போய் வரும்போது அதை வந்து தண்ணியை உடச்சிருமா. தண்ணின்றது ஹெச் டூ ஓ கரெக்டாக, அது ஹைட்ரஜனாக ஆக்சிஜனாக பிரிச்சிருமா. அந்த ஆக்சிஜன் மீன்கள் எடுத்துக்குமா. அப்படி எடுக்கும்போது மீன்களை வந்து அவ்வளோ ஆழத்தில் இருக்க மீன்கள் வந்து மேலே வர வேண்டியது இல்லையா? அப்போ இயற்கையோட டிசைன் எப்படி இருக்கு பாருங்களேன். அப்போ இந்த பாறைகளுக்கு யார் கற்றுக் கொடுத்தா தண்ணியை உடைக்கணும், ஹைட்ரஜனாவோட ஆக்சிஜனா யார் கற்றுக் கொடுத்தா? இந்த மீன்களுக்கு இந்த பிரில்லியன்ஸ் யார் கொடுத்தா? இங்கேயே கிடைக்குது ஆக்சிஜன், மேலே போவானான்னு யார் சொல்லி கொடுத்தா? ஓகேவா? அது வந்து கழுகுகளை பற்றி படிச்சிருக்கோம். மழை வரும்போது அது வந்து மேகக்கூட்டத்துக்கு மேலே பறக்குமா. மழை பெய்யும் போது இந்த காகங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா, வேற பறவைகள்லாம் போய் மரத்தோட கிளைகள்ல எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குமோ ஒளிஞ்சிக்குமா. ஆனால் இந்த கழுகு மட்டும் இந்த மழையோட இது மேகத்துக்கு மேலே பறக்கும் அப்படின்றான். அப்போ ஒரு ஒரு ஜீவராசிக்கும் ஏதோ ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஓகேவா? ஸோ மனிதன் ஒன்று ஒன்றா ஆராயும் போது தான் தெரியுது அதுக்கிட்ட நம்மளோட பல மடங்கு திறமை இருக்கு அப்படின்னு. ஆனால் நம்ம சர்ச் பண்ண வரைக்கும் நமக்கு ஆறு அறிவு இருக்குன்றது கரெக்டு. ஆனால் அந்த ஜீவராசிகள் செய்யக்கூடிய டிஸ்பிளே பண்ணக்கூடிய குவாலிட்டி எல்லாம் பார்க்கும்போது நம்மக்கிட்ட இந்த திறமை இல்லை அந்த திறமை இல்லைன்னு நமக்கும் புரிய வரும். ஸோ நம்ம கொஞ்சம் ஹம்பிளாக இருக்கணும். இறைவன் படைப்பில் எல்லாமே நமக்கு கண்டுபிடிக்கல, கற்றுக்கல. நம்ம இனியும் இனியும் தேடின்னு தான் இருக்கும். அவ தேட தேட தான் தெரியுது நம்மளும் ஒரு ஜீவராசி தான். ஒரு ஒரு ஜீவராசிக்கும் ஏதாவது ஒரு வழியில வித்தியாசமான ஒரு குணத்தை பரமாத்மா கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், மனிதன் வந்து இந்த ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சதே இந்த பறவைகளை பார்த்து தான். அது பறக்குது, நம்ம எப்படி பறக்கலாம், நம்மளால் பறக்க முடியாது, ஸோ நம்ம அட்லீஸ்ட் ஒரு கருவியாவது டிசைன் பண்ண, அப்படி தான் பிளேன் கண்டுபிடிச்சாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஜீவராசிகள் வந்து மனிதனுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அதை பார்த்து மனிதன் வந்து புதுசு புதுசாக கற்றுக்கிறான், புதுசு புதுசாக சயின்ஸில் டெவலப்பும் பண்ணுறான். ஓகே, இது நான் படித்தேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, உங்களை ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னோட தாட். ஓகே, பரமாத்மா ராஜயோகத்தில் ஒரு விஷயம் சொல்கிறார். என்னென்ன, யார் ஒருத்தர் இந்த பிறவியில் நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டல்லாம் கட்டிட்டு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அடுத்த பிறவியில் வந்து நூறு வயசு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி யார் ஒருத்தர் இந்த பிறவியில் ஸ்கூலெல்லாம் கேட்டு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறாங்களோ அடுத்த ஒரு பிறவின்னு எடுத்தாங்கன்னா பிஹெச்டி வரைக்கும் அப்படியே ஸ்காலர்ஷிப் வாங்கி படிச்சிருவாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்காதது என்னென்னா, அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்துருக்கோமா அப்படின்னு பார்த்தா இல்லை, விரலை விட்டு தேடணும் மாதிரி இருக்குது. நம்ம சமீபத்தில் இது ரெண்டுக்குமே நான் வந்து விளக்கம் கண்டுபிடிச்சிட்டேன். அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க. ஒன்று வந்து அந்த உடல், அதாவது போன பிரிவில் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் நடத்தி ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் நடத்தினா இந்த பிரிவில் நூறு வயசு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அப்படின்னு. இப்போ கலிகாலத்தில் உச்சத்தில் இருக்கோம்ல, இங்கே எப்படி நோய் நொடி இல்லாமல் ஒரு மனுஷன் இருக்க முடியும்? சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்எஸ்எஸ் பெரிய ஒருத்தரை பார்த்தேன். அவருக்கு வந்து எழுபத்தி ஆறு வயசு ஆகுது. எவ்வளோ? எழுபத்தி ஆறு. அவருக்கு சுகரும் இல்லை, ப்ரெஷரும் இல்லை. ஓகே, கண் பார்வை ரொம்ப கிளியராக தெரியுது, மொபைலில் சாதாரணமாக பார்க்குறாரு. அவரோட மனைவி ஒரு பத்து வருஷம் முன்னாடியே தவறிட்டாங்க. ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார். அவரோட பையன் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பேங்க்ல வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கார். இவர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சொந்தமாக கட்டியிருக்காரு. கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற வீட்டில் இவருக்கு மட்டும் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை வாடகை விட்டுருக்கிறார். அந்த வாடகை வர காசில் ஒரு குடும்பம் ஓட்டுறார். இவர் வந்து பையன்கிட்டயோ பொண்ணுக்கிட்டயோ ஒரு ரூபா வாங்குறது கிடையாது. எதுக்கு எனக்கு கிடைக்கிற இந்த வாடகை போதுமானது. பசங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இந்த வயசுலையும் போய் ஹெல்ப் பண்ணிட்டு வர்றார். அவங்க இவரை ஹெல்ப் பண்ணுற மாதிரி வச்சுக்கிறதே கிடையாது. சொல்ல நான் ஆரோக்கியமாக இருக்கேன், இப்போ பக்கத்து வீட்டில் இருக்க யாருக்காவது பேங்க்குக்கு போகணும் அதுக்கு போகணும் எல்லாம் ஃப்ரீயாக பண்ணி தருவார். இப்போ அது ஒரு உதவியாக சொல்லணும், நடமாடினே இருக்கணும், அதுதான் உடல் ஆரோக்கியத்துக்கு. ஸோ ஒருத்தர் வாழ்க்கை ஃபுல்லாக நோய் நொடி இல்லாமல் இருக்க முடியுன்றதுக்கு நான் ஒரு கண்கூடாக பார்த்த ஒரு எக்ஸாம்பிள். இல்லை பியூட்டி என்னென்னா, அவரோட பேரும் என் பேரும் ஒன்று. என் பேர் பிரேமானந்தன், நாராயணன்றது எங்கள் அப்பா பேர். அவரோட பேரும் ஃபுல்லாக, ஏன்னா என்னோட ஃபுல் பேரில் ஒருத்தர் நான் பார்த்ததே கிடையாது. ஆ வேற ஒரு தம்பி இருக்கான், பாடியில் இருக்க ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்கான், அவன் பேரும் பிரேமானந்தன் தான். ஓகே, இப்படி ரெண்டு பேர் தான் என்னோட பேரில் நான் பார்த்துருக்கேன். அடுத்தது எக்ஸாம்பிள், அதாவது படிக்க வச்சா அடுத்த ஒரு பீரியட் வந்து நீங்கள் பிஹெச்டி வரைக்கும் நீங்கள் ஸ்காலர்ஷிப்லேயே படிச்சிருவீங்க அப்படின்னு. இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் வந்து என்னோட குழந்தைங்க எல்கேஜிலேருந்து இவங்களுக்கு நான் வந்து ஏதாவது வழியில் டொனேஷன் கினேஷன் வச்சு தான் படிக்க வைக்கிறேன். இவங்களுக்கு எந்த டென்ஷனும் கிடையாது, ஜாலியாக இருப்பாங்க, விளையாடினே இருப்பாங்க.
எப்படி பார்த்தாலும் கரெக்ட் டைமுக்கு நான் கட்டியிருக்கேன் ஃபீஸ். அதில் ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. சில டைம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிருக்கு, அந்த லெவன்த்தில் டுவெல்த்தில் மட்டும் ஆயிருக்கு. ஆனால் அது வந்து பெருசாக ஒன்றும் பாதிக்கலை, படிப்பு விஷயத்தில் பாதிக்கலை. இப்போ காலேஜுக்கும் பாருங்களேன், ஃபீஸ் கட்டிட்டேன், காலேஜ் போயிட்டுருக்காங்க, காலேஜ் ஆரம்பிக்க போகுது. ஓகே ஓகே நேற்று வந்து என்னோடய பெரியவளையும் காலேஜில் போய் நான் இது பண்ணிட்டு வந்துட்டேன். அதோட ஃபைனல் ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம், ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். என் பெரிய பொண்ணுக்கும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி காலையில் நமக்கு பெங்களூரில் ஒரு சகோதரி இருக்காங்க, ரொம்ப வருஷமாக தெரியும். அவங்க தான் ஃபஸ்ட்டு ஒரு டொனேஷன் கொடுத்து ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி என்னோட கூட ஸ்கூலில் படித்த ஒரு பொண்ணு, ரொம்ப டச்சிலலாம் கிடையாது, அவங்களுக்கு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போட்டிருந்தேன், இந்த மாதிரி குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே அண்ணா யூனிவர்சிட்டி கிடச்சிருக்கு, அது சின்னவளுக்கு ஃபீஸ் கட்டிட்டேன், பெரியவளுக்கு கேட்டணும், அது ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நீ எனக்காக பிரார்த்தனை பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும் மட்டும் தான் மெசேஜ் போட்டிருந்தேன். உடனே ஃபோன் பண்ணி, உனக்கு நான் ஃபீஸில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, வா நான் காசு தரேன்னு சொல்லி கொடுத்தேன். நான் சொன்னேன், என்னால் கடன்லாம் வாங்கினா திருப்பியெல்லாம் தர முடியும், நான் கடனே கொடுக்கல, நீ சந்தோஷமாக வச்சுக்கோ, அண்ணா யூனிவர்சிட்டி படிக்கிறது பெரிய விஷயம்னு சொல்லி அவ ஒரு பைசா கொடுத்தா. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, கூட படித்த ஒரு கிளாஸ்மேட், அவர் அவருடைய அப்பா, அவருக்கு எவ்வளோ இப்போ எவ்வளோ குறையுதுன்னு கேட்டார். குறையிற அமௌண்ட் சொன்னேன். சரி நான் அந்த காசு நான் தரேன், அவர் கொடுத்துட்டார். இப்படி அதை வச்சு ஃபீஸே கட்டிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஆத்மாக்கள் எனக்கு கொஞ்சம் காசு கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ ரன்னிங் கேபிட்டல் யூஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, குழந்தைங்க வந்து லேபுக்கு யூனிஃபார்ம் எடுக்கணும், அதுக்கு காசு தேவை. அதுக்கப்புறம் வந்து யாத்திரை செய்கிறதுக்கு யாத்திரை செய்கிறதுக்கு வந்து ஒரு நாளுக்கு நூறுரூவா ஆகுது மெட்ரோவில் போயிட்டு வர்றதுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் மூவாயிரம்னு ஆறாயிரம் ரூபா இதுக்கு ஆகும். ஸோ அது ஒன்று பார்க்கணும். ஒரு யூனிஃபார்ம் இல்லை காமெடி என்னென்னா, குழந்தைங்களை அந்த கூட்டிகிட்டு போனோம் இல்லையா, அந்த ஃபார்மாலிட்டி முடிக்கிறதுக்கு அவங்களோட ரூல்ஸே வந்து நீங்கள் சுடிதார் போட்டு வரணும், ஏன்னா ஃபோட்டோ செஷன் எடுப்பாங்க. என் பொண்ணு ரொம்ப மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டேன். நான் சொன்னேன் இதை வந்து பிடிப்பாங்க கேட்பாங்க அப்படின்னு, அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு கிளம்பி வந்துட்டா. கரெக்டாக அங்கே பிடிச்சிட்டாங்க, ஃபோட்டோ செஷன் எடுக்க முடியாது சுடிதார் இல்லைன்னா அப்படின்ட்டாங்க. அப்போ நான் ஒய்ஃபிட்ட சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பாத்ரூமில் போயிட்டு உன்னோட சுடிதார் அவளுக்கு கொடு, அவளோட டிஷர்ட் எடுத்து நீ கொஞ்ச நாள் போட்டுக்கோ அப்படி ஃபோட்டோ அப்படி தான் எடுத்தாங்க. நீ குழந்தைங்க நம்ம சில இதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க, அடிபட்டு தான் கற்றுக்குறாங்க. ஆனால் ஒரு ஐடியா இருந்தது, ஒய்ஃப் சுடிதார் ரெண்டு பேரும் போட்டால் செட் ஆகுது, அதனால நல்லபடியாக முடிஞ்சுது. அது அது அப்படி முடிஞ்சுது. ஸோ ரொம்ப சந்தோஷம், ரெண்டு குழந்தைங்களும் நான் காலேஜில் சேர்த்துட்டேன். ஸோ இந்த என் குழந்தைங்க வந்து நல்ல ஒரு எக்ஸாம்பிள். அதாவது அவங்க போன பேரும் அப்படி தான் இருந்திருப்பாங்க, நிறைய பேரை படிக்க வச்சுருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு உதவி உதவிகள் தானாகவே உலகம் ஃபுல்லாக வருது. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.